இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் பதினேழாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ராபர்ட் பெல்லார்மின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ராபர்ட் பெல்லார்மின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித ராபர்ட் பெல்லார்மின் அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அக்டோபர் நான்காம் தேதி இத்தாலியின் மொண்டே புல்சியானோ என்னும் நகரில் பிறந்தார். இவர் ஒரு சிறந்த பக்தியுள்ள குடும்பத்தைச் சேர்ந்தவர். சிறு வயதிலிருந்தே தெய்வ பக்தியிலும் அறிவிலும் வளர்ந்து வந்தார். இவர் தமது பதினெட்டாம் வயதில் ரோம் நகரில் இருந்த இயேசு சபையில் சேர்ந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெல்ஜிய நாட்டிற்கு கல்லூரி படிப்பிற்காக அனுப்பப்பட்டார். சிறந்த முறையில் கல்வி கற்ற பின் ரோம் நகர் திரும்பினார். அங்கிருந்த இயேசு சபையில் பணியாற்றி குரு பட்டம் பெற்று சிறந்த மறைப்பணியாளரானார். கத்தோலிக்க திருச்சபையை பாதுகாக்கும் பொருட்டு புகழ்பெற்ற விவாதங்களை நடத்தினார். பிறகு ரோமன் கல்லூரிகளில் இறையியல் கற்றுக் கொடுக்கும் பணியில் ஈடுபட்டார். அப்போது அவர் பல நூல்களையும் எழுதினார். அந்நூல்கள் இன்றும் ஏராளமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பின்னர் இவர் இயேசு சபையில் பல உயர் பதவிகளை பெற்று அனைத்தையும் சிறப்பாக ஆற்றினார். திருத்தந்தை எட்டாம் கிளமெண்ட் அவர்கள் ராபர்ட் பெல்லார்மினை கர்தினலாக உயர்த்தினார். இவர் கப்புவா என்ற மறைமாவட்டத்தில் ஆயர் பொறுப்பையும் ஏற்றார். பிறகு பதினோராம் சிங்கராயர் அவர்களால் ரோம் நகருக்கு சிறந்த ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதிகாரங்கள் அனைத்தும் கடவுளிடமிருந்து வருகின்றது. நாம் அதை முழுமையாக நீதியோடும் நேர்மையோடும் தன்னிடம் ஒப்படைத்த பணிகளை செய்து கடவுளின் மேன்மைக்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை அடிக்கடி கூறுவார். நீதியோடும் நேர்மையோடும் தன்னிடம் ஒப்படைத்த பணிகளை செய்தார். அக்காலத்தில் எழுந்த பல ஐயப்பாடுகளையும் தெளிவுபடுத்தி திருச்சபையின் வளர்ச்சிக்கு துணை நின்றார். திருச்சபையில் இருந்த மறைநூல் வல்லுநர்களில் இவரும் ஓர் சிறந்த மறைவல்லுநர் என்ற பெயரையும் பெற்றார். இவ்வாறு நீதியோடும் நேர்மையோடும் தனது பணியை செய்த இவர் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினேழு அன்று ரோமில் இறந்தார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நீதியோடும் நேர்மையோடும் நடந்து நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.